Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவன் வந்து காருக்குள்ள மாட்டிக்கிட்டான். கார் ஃபுல்லா புகையா இருக்கு. அவனால எவ்வளவு முயற்சி பண்ணியும் காரை ஓபன் பண்ணவே முடியல. அப்புறம் அப்படியே நமக்கு நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அவளுக்கு யாரோ கால் பண்ணி இந்த மாதிரி ரதன் சிங் ஆபத்துல இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவன் அவசர அவசரமா ரதன் சிங் இருக்க இடத்துக்கு போறா. போயிட்டு ரதன் சிங் ரதன் சிங் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓபன் பண்ணி பாக்குறா. ஓபன் பண்ணவே முடியல. உடனே அவளோட கார்ல இருந்து ஒரு கம்பி மாதிரி எடுத்துட்டு வந்து நம்ம ரதன் சிங்கோட கார்ல இருக்க கண்ணாடியை உடைச்சு அப்புறம் செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வந்துடுறாங்க. அவங்களோட உதவியோட தியா வந்து ரதன் சிங்கை வந்து காப்பாத்திடுறா. அதுக்கப்புறமா நம்ம ரதன் சிங்கை போட்டு திட்டுறா தியா, பாத்தியா ரதன் சிங் உன்னோட எனிமீஸ் வந்து எவ்வளவு டேஞ்சரா இருக்காங்கன்னு இப்போ உனக்கு புரியுதா? நான் எத்தனை டைம் சொன்னாலும் நீ கேட்கவே மாட்ற அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா திட்டிட்டு அவனை வந்து அங்க இருந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அப்படியே நமக்கு அந்த யாஷோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அவன் நம்ம யாஷோட அம்மாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்றா. நான் பிளான் பண்ணியிருந்தது வேற, ஆனா அங்க நடந்தது வேற. அப்ப நம்மளை தவிர வேற யாரோ ரதன் சிங்கை கொல்லணுங்கிற முயற்சியில இருந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் போட்ட பிளான் வந்து சொதப்பிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். உடனே யாஷோட அம்மா சொல்றா, சரி நம்ம பிளானை வந்து கொஞ்ச நாளைக்கு ஸ்டாப் பண்ணி வைங்க, என்ன நடக்குன்னு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவங்க வந்து இப்படி பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்து யாஷ் வந்து ரூம்குள்ள வந்துடுறான். இவன் வந்து பயப்படுறா, யாஷ் எல்லாத்தையும் கேட்டிருப்பானோ அப்படிங்கிற மாதிரி பயப்படுறான். ஆனா யாஷ் வந்து யதார்த்தமா இந்த மாதிரி ரதன் சிங்கை வந்து யாரோ அட்டாக் பண்ணிருக்காங்க மறுபடியும், உங்களுக்கு இந்த நியூஸ் தெரியுமா, யார் அதுன்னு தெரியவே மாட்டேங்குது, சீக்கிரமா கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து ஆர்வமா பேசிட்டு இருக்கான். அப்புறம் அப்படியே நமக்கு தியாவே ரதன் சிங் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கார்ல வந்துட்டு இருக்காங்க. அப்பதான் நமக்கு ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ரதன் சிங் கார்ல மாட்டிக்கிட்டான்ல, இது எல்லாமே யாரோட பிளான் அப்படின்னா நம்ம தியாவோட பிளான் தான். ஏன் அப்படின்னா ரதன் சிங் வந்து அந்த எனிமியை கண்டுபிடிக்கிறதுக்காக தியா ஒரு பிளான சொல்லியிருப்பாள்ல, அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு இருப்பான். அதனால தியா அந்த மாதிரி ஒரு பிளானை போட்டு ரதன் சிங்கை பயங்காட்டணும் அப்படின்னா அவளோட பிளானுக்கு வந்து ஒத்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தியா தான் இது எல்லாத்தையுமே பண்ணிருப்பான். அதெல்லாம் அவன் நினைச்சு பார்த்துட்டு வரா. அதுக்கப்புறம் ரதன் சிங் சொல்றான், ஓகே தியா, நான் வந்து இந்த பிளானுக்கு வந்து ஒத்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இந்த பிளானை வந்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா தியாக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுது. அவளோட பிளான் ஒர்க் அவுட் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்புறம் ரதன் சிங் கேட்கறா, இப்ப என்ன பிளான் நம்மளோட, இப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே தியா சொல்றா, நம்ம வந்து ஹோட்டலுக்கு தான் இப்ப போகணும், நம்ம அங்கதான் இருக்கணும், அங்க போய் தான் பிளான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே ரதன் சிங்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே அரண்மனையை பார்க்க போய்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படியே நமக்கு அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அங்க வந்து அத்தைக்காரி, அத்தைக்காரியோட தங்கச்சி, அப்புறம் இந்த சாக்ஷி அக்கா, அப்புறம் தியாவோட அக்கா, அப்புறம் மீசக்காரன், இப்படி எல்லாருமே நின்று பேசிட்டு இருக்காங்க. அதாவது ரதன் சிங் வந்து அந்த பாத்ரூம்ல இருந்து ரதன் சிங் தியா வெளியே வந்தாங்கல்ல ஒன்னா அப்படின்னு நினைச்சிட்டு அதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டைம்ல யார் வரா அப்படின்னா சாக்ஷி அக்கா இருக்கால, அவளோட ஹஸ்பண்ட் வந்து சொல்றான், அந்த மாதிரி ரதன் சிங் மேல அட்டாக் நடந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து தியா தான் போய் காப்பாத்துனா, இப்ப அவங்க ரெண்டு பேரும் வராங்க, ஆனா வந்து அரண்மனைக்கு வர மாட்டாங்களா, ஹோட்டல்ல தான் தங்க போறாங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆயிருது. உடனே சாக்ஷி அக்கா சொல்றா, நான் தான் சொன்னேன்ல அவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்ரூம்ல இருந்து ஒன்னா வெளியே வந்தாங்கன்னு சொன்னேன் நனைஞ்சுக்கிட்டே, ஆனா நீங்க யாருமே நம்பல, இப்ப பாத்தீங்களா அவங்க ரெண்டு பேரும் ஹோட்டல்ல தங்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே தியாவோட அக்கா சொல்றா, அது எப்படி பாசிபிள் ஆகும், அவனோட வயசு இவளோட வயசு என்ன, எதுக்கு இப்படிலாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிட்டு இருக்கா. உடனே இந்த மீசக்காரன் இருக்கான்ல அவன் பயங்கரமா கோவப்படுறான். அந்த பொண்ணு என்னதான் நினைச்சிட்டு இருக்கா, அவளை நான் இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன், அவளை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவன் வாளை தூக்கிட்டு விறுவிறுன்னு போறான். அப்போ உடனே குடும்பத்துல இருக்க எல்லாரும் வேண்டாம் வேண்டாங்கிற மாதிரி தடுக்கிறாங்க. ஆனா அவன் அதெல்லாம் மீறிட்டு பயங்கரமா கோவப்பட்டுட்டே வந்து கீழே இறங்கி வந்து அரண்மனையில இருந்து ஹோட்டலுக்கு போக போறான். உடனே அத்தைக்காரி என்ன பண்றான்னா காலை பிடிச்சிடுறா. காலை பிடிச்சிட்டு நீங்க போக கூடாது, பிளீஸ் எனக்காக நீங்க போக கூடாது, ஏற்கனவே வந்து வாள் சண்டையில வந்து நீங்க வந்து அவகிட்ட தோத்துட்டீங்க, இப்ப திரும்பவும் போனீங்கன்னா அவ உங்களை வந்து ஏதாவது பண்ணிடுவா, வேண்டாம் எனக்காக இதை பொறுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காலை பிடிச்சு கெஞ்சி அழுதோன்னு அவனும் வந்து அப்படியே கூல் ஆயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம தியாவை ரதன் சிங் தான் காட்டுறாங்க. உடனே ரதன் சிங் சொல்றான், நம்ம ஏன் இந்த பிளான்ல யாஷை இன்வால்வ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா தியா சொல்றா, இல்ல இந்த டைம்ல நான் யாரையுமே நம்புறதா இல்ல, அதனால நம்ம ரெண்டு பேருக்கு மட்டுமே இந்த பிளான் தெரிஞ்சதா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே ரதன் சிங்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே ரதன் சிங் கேட்கறான், தியா லவ்னா என்ன அப்படிங்கறத உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். உடனே தியா சொல்றா, ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அதாவது லவ்னா என்ன தெரியுமா ரதன் சிங், ரெண்டு மனசும் வந்து சம்பந்தப்பட்டது, அது ரெண்டு மனசுமே ஒத்துக்கிட்டா மட்டும்தான் அந்த லவ்ங்கிறது நடக்கும். அப்புறம் நம்ம லவ் பண்ணும்போது அந்த பர்சனை பார்த்தோன்னா நம்ம முகத்துல வந்து அவ்வளோ ஹாப்பினஸ் வரும், அதுதான் உண்மையான லவ் அப்படிங்கிற மாதிரி அவ ரொம்ப வந்து சென்டிமெண்டலா உருகி பேசிட்டு இருக்கா. ஆனா நம்ம ரதன் சிங் என்ன சொல்றான் அப்படின்னா, தியா அப்ப எனக்கும் பீஸாக்கும் தான் லவ்னு நினைக்கிறேன், ஏன்னா எனக்கு பீஸாவை பார்த்தோன்னு நான் என் மூஞ்சியில அவ்வளோ சந்தோஷம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அவ சொன்னதுக்கு வந்து இவன் கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கான். உடனே தியா சொல்றா, உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல லவ்னா என்னன்னு சொல்லு பாப்போம் ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரி தியா சொல்றா. உடனே ரதன் சிங் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா டக்குன்னு தியா கிட்ட வந்துடுறான். தியா கிட்ட வந்துட்டு சொல்றான், லவ் அப்படின்னா கிஸ்ஸு, ஹக்கு, அட்ராக்ஷனு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு தியாவை இப்படி பிடிச்சி இழுத்துட்டு, தியா இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணது புரிஞ்சிச்சா இல்ல உனக்கு வந்து டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். டக்குன்னு நம்ம தியாக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிருது. உடனே ரதன் சிங் என்ன உனக்கு லவ்னா பிசிக்கலான இருக்கிறது மட்டும்தானா, அது வந்து ரெண்டு மனசு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தியா சொல்றா. உடனே ரதன் சிங் சொல்றான், அதான் தியா நானும் சொல்றேன், நமக்கு இந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்ல இல்ல நம்ம இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியே ஆகணும், ஏதாவது யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே ரதன் சிங் சொல்றான், தியா உனக்கும் 30 வயசு எனக்கு 21 வயசு, நமக்குள்ள இந்த எமோஷன்ஸ் எல்லாம் செட் ஆகாது, வா நம்ம ஏதாவது வந்து மூவிஸ் பார்த்து அதுல இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்து அப்படி பிராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஏதோ ஒரு மூவியை பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு ரெண்டு பேருமே வந்து கணத்துல கை வச்சுட்டு ஐ டு ஐ கான்டாக்ட்ல வந்து அப்படியே கிட்ட உட்காந்துருக்காங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே அந்த எமோஷன் வந்து வரவே இல்லை. உடனே டக்குன்னு ரதன் சிங் சொல்லிடுறான், தியா இது என்ன போர் அடிக்குது, இதுல எனக்கு எமோஷனே வரல தியா, வேற ஏதாவது பிளான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்த மூவி ரெஃபரன்ஸ் எடுத்து இன்னொரு பிளான் பண்றாங்க. என்ன அப்படின்னா அப்படி ரெண்டு பேருமே மெழுகுவர்த்தி ஏத்திக்கிட்டே வந்து அப்படியே ரொமான்டிக்கா பேசுற மாதிரி. அப்ப நம்ம தியா வந்து டைலாக்க கரெக்டா பேசிடுறா. நம்ம ரதன் சிங் இப்படி டைலாக்க சொல்ல வர அவனுக்கு மறந்துடுது. உடனே பேப்பர்ல எழுதி வச்சிருக்கதை எடுத்து அந்த டைலாக்க மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கான். உடனே தியா வந்து திட்டுறா, என்ன ரதன் சிங் எல்லா பிளானையும் சொதப்பிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி திட்டணும்னா, வேணாம் தியா இந்த பிளான் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்த மூவி ரெஃபரன்ஸ் எடுத்து அடுத்த பிளானுக்கு போறாங்க. அது என்ன அப்படின்னா இப்படி கியூட்டா கையில வளையல் போட்டு விட்டுக்கிட்டே வந்து அப்படியே ரொமான்டிக்கா பேசணும். ஆனா அதையுமே நம்ம ரதன் சிங் வந்து சொதப்பிடுறான். என்ன பண்ணிடுறான் அப்படின்னா வளையல் போட்டு விடும் போதே தியாக்கு ஒழுங்கா போட்டு விடாம அவ கையை போட்டு நெரிச்சிடுறான். உடனே தியா வந்து அதுக்கும் திட்டிடுறான், என்ன ரதன் சிங் உன்னால எல்லா பிளானும் சொதப்புது, ஒரு எமோஷன் கூட உனக்கு வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி திட்டணும்னா நம்ம ரதன் சிங்க்கும் கோவம் வந்துடுது. உடனே அவன் சொல்றான், அதான் நான் தியா அந்த பிளானே சொதப்புன்னு சொன்னேன்ல, ஏன்னா உன்னோட ஏஜும் என்னோட ஏஜுக்கும் டிஃபரன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால உன்னோட ஒப்பீனியன் வேற மாதிரி இருக்கு, என்னோட ஒப்பீனியன் வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவனும் கோவப்பட்டுட்டு போய் படுத்துறான். அப்புறம் உடனே தியா யோசிக்கிறா, ஐயோ இவனை டென்ஷன் ஆக்கணும்னா இவன் வந்து பிளானுக்கு ஒத்துக்க மாட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ரதன் சிங் நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னோட ஹேண்ட்ஸம் நீ யூஸ் பண்ணி யோசி, யூஸ் பண்ணி உன்னோட எமோஷனை கொண்டு வா, நீ ரொம்ப இன்டெலிஜென்ட் தெரியுமா, அந்த இன்டெலிஜென்ட்டையும் யூஸ் பண்ணி கொஞ்சம் எமோஷனை கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி அவனை கொஞ்சம் புகழ்ந்து புகழ்ந்து பேசணும்னு ரதன் சிங் ஓகே இப்ப நான் ரெடியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே சரி அப்ப இந்த மூவில இருக்கிற ரெஃபரன்ஸை வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மூவி நேம் சொல்றா. உடனே டக்குன்னு அவன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா தியா கிட்ட அப்படியே ரொம்ப க்ளோஸா கிஸ் பண்ற மாதிரி வந்துடுறான். உடனே டக்குன்னு தியா என்ன பண்ணிடுறான்னா அவனை பிடிச்சி தள்ளி விட்டுறா பெட்ல. உடனே ரதன் சிங் சொல்றான், அந்த மூவில இப்படித்தானே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பில்லவை தூக்கி தியா மேல எறிகிறான். எரிஞ்சோடனே தியாவும் வந்து இன்னொரு பில்லவை எடுத்து அவனை அடிக்க ஆரம்பிச்சான். இப்படி ரெண்டு பேருமே பில்லவை வச்சு நல்லா ஃபைட் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க கியூட்டா. அதுக்கப்புறம் டைம் பாக்குறாங்க, ஐயோ டைம் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, உன்னாலதான் ரதன் சிங் எல்லா பிளானும் இவ்வளவு லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தியா சொல்லிடுறான். உடனே ரதன் சிங் சொல்றான், என்னையவே எதுக்கு எடுத்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்காத, நம்ம ரெண்டு பேருக்குள்ள வந்து ஏஜ் கேப் அதிகமா இருக்கு, அதனால வந்து நமக்கு அந்த எமோஷன் வர மாட்டேங்கி, இதுவே இது என்னோட ஏஜ் கேட்டகரியில இருக்க வேற பொண்ணுங்க கிட்ட எனக்கு இப்படி சொல்லணும்னா எனக்கு அழகா வரும், உன்கிட்ட எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு கோவத்துல பேசிடுறான். உடனே தியாக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாயிருது. உடனே தியா சொல்றா, ரதன் சிங் நான் உன்னை வந்து உண்மையாவே என்னை லவ் பண்ண நான் உன்கிட்ட சொல்லல, ஒரு டிராமாக்காக வந்து எமோஷன்ஸை கொண்டு வந்தா நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிட்டு ஒரு சேர்ல போய் உட்காந்துடுறா. அப்ப அங்க உட்காந்துட்டே வந்து ஒரு மேக்னெட், ரெண்டு மேக்னெட்டை வச்சு விளையாண்டுட்டு இருக்கா. அப்ப இந்த ரெண்டு மேக்னெட்டும் வந்து டக்குன்னு வந்து ஒன்னோட ஒண்ணு ஒட்டுது. இதை பார்த்தோன்னா தியாக்கு வந்து ஒரு ஐடியா வந்துருது. உடனே ரதன் சிங்கிட்ட போயிட்டு, ரதன் சிங் நான் வந்து ஒரு ஐடியா யோசிச்சுட்டேன், அது என்ன அப்படின்னா இந்த மாதிரி மேக்னெட்டோட ஆப்போசிட் சைட்ஸ் ரெண்டுமே டக்குன்னு வந்து அட்ராக்ட் ஆயிரும், அந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரோட ஐடியாஸும் வந்து ரொம்ப ஆப்போசிட்டா இருக்கு, அப்ப அந்த ஐடியாவை வச்சு நான் வந்து ஒரு பிளானை உருவாக்கிட்டேன் ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பிளானோட நேம் வந்து ஆப்போசிட் அட்ராக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பிளானையும் சொல்றா. இதை கேட்டோன்னா ரதன் சிங்க்கு வந்து ரொம்ப ஹாப்பியாயிருது. தியா நீ ரொம்ப இன்டெலிஜென்ட், இந்த மாதிரி எல்லாம் சூப்பரான ஐடியாஸ் எல்லாம் யோசிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி அவனுக்கும் ஹாப்பி ஆயிருது. உடனே டக்குன்னு ரதன் சிங் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா தியாவை வந்து லிப் டு லிப் கிஸ் பண்றதுக்காக ரொம்ப கிட்ட போயிடுறான். அப்ப டக்குன்னு தியா என்ன பண்றா அப்படின்னா அவளோட கையை வந்து வாயில வச்சிடுறா. ரெண்டு பேருமே அப்படியே ரொம்ப நெருக்கமா வந்து ஐ டு ஐ கான்டாக்ட்ல வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.